Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என்னை அன்போடும் உண்மையோடும் கூப்பிடுகின்ற எல்லோருக்கும் நான் பக்கத்திலேயே இருக்கின்றேன். இருப்பது ஒரு வாழ்க்கை. யாரையும் வெறுக்காமல் யாரையும் துன்புறுத்தாமல் நீ வாழ்ந்துவிட்டு நாம் செல்ல வேண்டும். நல்லதே நடக்கும் உனக்கு. ஏனென்றால் நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசையுடன் உனக்கு நடக்கப் போகின்றது. உன்னை சரியான நேரத்தில் கை தூக்கி விடப் போகின்றேன். தற்போது நடக்கின்ற அனைத்துமே உனக்கு எதிராக நடப்பது போல் தோன்றலாம். ஆனால் இறுதியில் நான் அனைத்தையும் சரி செய்வேன். என்னுடைய நேரத்திற்காக நீ கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. அனைத்தும் உனக்கு வெற்றியாக அமையப் போகிறது. உனக்கு வெற்றியாய் அமைய நான் என்றுமே துணை இருப்பேன். சில நேரங்களில் நீ தனியாக நடக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் கூட்டமாக நடக்கும்போது அந்த பாதையை நீ இழக்க எப்போதும் வாய்ப்பிருக்கின்றது. அதை மறந்து விடாதே. கூட்டமாக நடக்கும்போது யாராவது ஒருவர் பின்னே தள்ளிவிடுவர், அல்லது முன்னே தள்ளிவிடுவர், அல்லது பக்கமாக தள்ளிவிடுவர். அதனால் நீ எப்பொழுதும் தனியாகவே நடக்க கற்றுக்கொள். எனவே நீங்கள் தனியாக நடந்து சென்றால் எதற்குமே வருத்தப்பட வேண்டாம். உனக்கு யாரும் துணை இல்லை என்றும் நீ கவலைப்பட வேண்டாம். உன் அருகிலும் உன் பக்கத்திலும் எல்லா புறமும் நான் உன் கூடவே வந்து கொண்டிருப்பேன். ஏனென்றால் நீங்கள் இலக்கை அடைய நான் விரும்புகின்றேன். அந்த கடவுள் விரும்புகின்றார். உன்னுடைய இலக்கு எது என்று அறிந்து நீ சென்று கொண்டிருக்கும் பாதை சரியான பாதையே. அது உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் ஆசைப்படுகின்றேன். உன்னுடன் நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு இரு. எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். நீ கொஞ்சம் அமைதியா இரு. உன்னுடைய சோகம், உன்னுடைய கண்ணீர், உன்னுடைய மனவலி, உன் மனவேதனை அனைத்தையும் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். அதை எல்லாவற்றையும் நான் சரி செய்கிறேன். நீ கவலைப்படாதே. உனக்கான நிம்மதியை நான் நிச்சயம் தருவேன். நீ எல்லாவற்றையும் தேடி சென்ற காலமெல்லாம் விலகிவிட்டது. அனைத்துமே உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இது. நீ அழைக்காமலேயே நான் உன்னை தேடி வருவேன். ஏனென்றால் நீ என்னுடைய பிரியமான குழந்தை. நீ எதை தேடி இத்தனை நாட்கள் அலைந்து திரிந்து கொண்டிருந்தாயோ அது உன்னை தேடி தானாகவே வரப்போகிறது. காத்திரு, பொறுமையாக இரு, அன்பாக இரு, பாசமாக இரு. உன்னை தேடி அது வந்து கொண்டிருக்கிறது. விரைவாகவே உன் கையில் கிடைக்கும்.
நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன் உனக்காக. நீ எதை இழந்தாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நீ மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகிறாய். கவலைப்படாமல் இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன். உனது வாழ்க்கை நல்ல ஆரோக்கியத்தையும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சி மிக்க வாழ்க்கையாக மாறப்போகிறது. இவை அனைத்தையும் உன்னை வந்து சேரும்படி நான் செய்வேன். நீ என் பரிபூரண அருள் பெற்ற, என்னுடைய ஆசி முழுவதையும் பெற்ற என்னுடைய பிள்ளை, எவ்வளவோ திட்டங்கள் தீட்டியிருக்கிறேன், ஆனால் வெற்றி பெறத்தான் முடியவில்லை என நீ அங்காளாய்க்கிறாய். நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என உனக்கு எது விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை தயங்காமலும் தைரியத்தோடும் நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இன்ப துன்பம், சுக துக்கம் நிலையற்றவை. நாளை மாறி போகும். எல்லாம் மாற்றத்திற்குரிய ஒன்றுதான் என நீ மனம் கலங்காமல் இருக்க வேண்டும். எதை செய்தாலும் மன உறுதியுடன் செய். சொல், செயல், சிந்தனை என எதிலும் உன் லட்சியத்தை முன்னிறுத்தி நிதானமாக யோசித்து செயல்படு. நீ இதை கடைபிடித்தால் போதும், உன் விருப்பம் நிச்சயம் நிறைவேறும். உன் நலனை விரும்புகிற நான் நிச்சயம் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன். அதில் உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். உன்னை அறியாத ஒருவித பயம் உன் மனதில் ஏற்படுகிறது அல்லவா? அதனால்தான் இது நடக்குமோ இது நடக்காதோ என்ற சந்தேகப்பட்டு கொண்டே நீ இருக்கிறாய். இந்த பயம்தான் உன்னை வாழ்நாளில் துன்பப்பட வைக்கிறது. இதனால் உன் மனம் ஒவ்வொரு கணமும் நிம்மதி மற்றும் சாந்தியின்றி சஞ்சலங்களிலும் கவலைகளிலும் எந்நேரமும் மூழ்கியே கிடக்கிறது. பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. உன் வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரும். அதன் பிறகே அவரவர் தேவைகளை பூர்த்தி செய்ய நான் வருவேன். வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. நிச்சயம் உயர்வு தானாக வரும். நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். நல்லது நடக்கும். நீ என் அருள் பெற்ற என் பிள்ளை அல்லவா நீ? உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போதோ அல்லது பலனை பிறர் அனுபவிக்கும் போதோ நீ வருத்தப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களை பாவங்களை அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அவ்வாறு செய்ய நான் அனுப்பி வைத்தேன். அச்சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கர்ம வினைகளை குறைகிறதே என்று நிம்மதி கொள். எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலை கொள்ளாதே. நடப்பவையாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். எல்லாம் நன்மைக்கு.
இதோ நீ தேடிய சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். இதுதானே நீ தேடியது? சந்தோஷமாகவே பெற்றுக்கொள். நீ சந்தோஷமாக இருந்து எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது கண்மணி? நீ உன் கவலை கண்ணீரை மட்டுமே இத்தனை நாட்கள் பார்த்திருக்கிறாய். என்னுடைய வாழ்வில் நல்லது நடக்காதா? நான் எதிர்பார்த்த சந்தோஷம் நிம்மதி என எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லையே. நான் சந்தோஷத்தை தேடி எங்கே போவது? ஒரு நிம்மதி எங்கே இருக்கிறது என்று எங்கெங்கோ உன்னுடைய மனம் தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறது. நீயும் உன் மனமும் சரிதானே? தயவு செய்து தயவு செய்து என்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்பா என்றுதானே என்னிடம் நீ வேண்டுதல் வைக்கின்றாய்.
நீ கவலைப்படாதே என் குழந்தையே, நீ என் குழந்தையல்லவா? உன்னை நான் எப்படி துன்பக் கடலில் கலக்க சம்மதிப்பேன்? உன்னை சந்தோஷ கடலில் மூழ்க வைக்கப் போகின்றேன் என் கண்மணி. நீ தேடிய சந்தோஷத்தை உன்னிடம் நான் சேர்க்கப் போகின்றேன். அதற்காகத்தான் நான் இப்போது வந்திருக்கிறேன். இந்த நொடி நீ செய்ய வேண்டியது எது தெரியுமா? இப்போது நீ நான் கூறுவதை சற்று நிதானமாக, பொறுமையாக, தெளிவாக புரிந்து கொள் கண்மணி. புரிந்து கேட்டுக்கொள் கண்மணி. நிச்சயமாகவே முடிவில் நீ புன்னகை செய்வாய். தேடிய சந்தோஷத்தை நீ தேடிய சந்தோஷத்தை பெற்று முகமலர்ந்து நீ தூங்கப் போவாய். சரி, இப்போது உன்னிடம் ஒன்று கேட்கிறேன், சொல் பார்ப்போம். இந்த உலகில் யாராவது முழுமையான சந்தோஷத்துடன் இருக்கிறார்களா? உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் கேள். முழுமையான சந்தோஷத்தை அவர்கள் எப்போது பெற்றிருக்கிறார்கள்? நிம்மதியாக இருக்கிறார்களா என்று கேட்டுப்பார். அவர்கள் என்ன சொல்வார்கள் என்று என்னிடம் சொல். முழு திருப்தியான சந்தோஷத்துடன் இருக்கிறேன் என்று கூறுபவர் யாராவது இருக்கிறார்களா? எல்லோருமே சந்தோஷத்தை தேடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். யாராலும் அதை முழுமையாக அடைந்த மாதிரி இங்கு தெரியவில்லை. நான் சந்தோஷமாக இருக்கின்றேன், எனக்கு எதுவுமே இங்கு தேவையில்லை என்று சொல்கிறார்களா? கிடையாது. அது மட்டும் எனக்கு கிடைத்தால் நான் மிகவும் சந்தோஷமாக இருப்பேன் என்று எத்தனையோ பேர் என்னென்னமோ நினைத்திருக்கிறார்கள். நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அது கிடைத்தால் போதும் என்று நினைத்து இதை எதையோ நினைத்து அதை அடைந்தும் இருக்கிறீர்கள். உனக்கு சந்தோஷம் வந்ததா இல்லையா? எதை அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அதை நீ அடைந்தவுடன் அதை விட பெரிய ஒன்று நமக்கு வேண்டும் என்று உன்னுடைய மனம் ஆசைப்பட்டால் அந்த ஆசையை அடக்க முடியாமல் அடுத்ததை நோக்கி உன்னுடைய மனமானது பயணப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆகவே சந்தோஷம் என்பது காணல் நீராகவே இருக்கிறது. நான் நினைவு தெரிந்த நாள் முதல் சந்தோஷத்தை நான் கண்கூடாக பார்க்கவில்லை. சந்தோஷம் என்றால் என்ன என்று எனக்கு தெரியாது என்று புலம்புபவர்கள்தான் நிறைய பேர் இங்கு இருக்கிறார்கள். நீயும் அப்படித்தான். நான் இதுவரை சந்தோஷத்தை பார்க்கவில்லை என்று புலம்பினாயல்லவா? உன்னுடைய வாழ்வில் இதுவரை என்னென்ன உனக்கு கிடைத்திருக்கிறது, உன் கையில் உன்னிடம் என்னென்ன இருக்கிறது என்பதையெல்லாம் ஒரு பட்டியல் போட்டுப்பார். உனக்கு கிடைத்த அனுபவங்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றும் கிடைக்காது என்று கனவு காண்பவர்கள் உலகில் பல கோடி பேர் இருக்கிறார்கள். அவர்களிடம் இல்லாதது உனக்கு இப்போது கிடைத்திருக்கிறது. அவற்றை நினைத்து நீ ஒரு நிமிடமாவது சந்தோஷமாக இருந்து பாரேன்.
இந்த மனிதன் நமக்கு கிடைப்பதை நினைத்து சந்தோஷப்படுவதில்லை. தமக்கு கிடைக்காததை நினைத்து ஏங்கி ஏங்கி வருந்தி உன்னுடைய சந்தோஷத்தையே இழந்து விடுகிறோம். உன் வாழ்க்கையின் பாதியையே போக்கிவிட்டாய், கடந்தும் வந்து விட்டாய். அதை ஏன் நீ இப்போது செய்து கொண்டிருக்கிறாய்? சந்தோஷமாக இருப்பது ஒரு குற்றம் என்று உன் ஆழ் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. துக்கம்தான் தன் இயற்கையான நிலை. சந்தோஷம் என்பது எப்போதாவது வந்து போவது என்று நினைக்க ஆரம்பித்து விட்டாய். உண்மையில் உன் வாழ்நாளை நினைத்து பார்த்தால் சந்தோஷப்படுவதற்கென்று ஆயிரம் இருக்கிறது. நீ ஒவ்வொன்றையும் நினைத்து ஆயிரம் சந்தோஷங்களை அனுபவிக்கலாம். சந்தோஷமாகவே வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து விடலாம். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உனக்கு பணம், பதவி, வீடு, வாசல், சொத்து, நகை என்று எல்லாவற்றையுமே விட்டுவிடு. எந்தவித முயற்சியும் இல்லாமல் உன்னால் மூச்சுவிட முடிகிறதா என்று பார். எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம் தெரியுமா? ஆஸ்துமா என்று நோய் வந்தவர்களிடம் கேட்டுப்பார், மூச்சு விடுவது எவ்வளவு சந்தோஷம் என்று கூறுவார்கள். நேற்று இரவு நன்றாக தூங்கினாயா? தூங்குவதற்கு ஒரு நமக்கு இடம் கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷமானதாக இருக்கும். அதே போல காலை முதல் ஒரு வேளையாவது உணவு நிம்மதியாக உண்டாயா? யோசித்து பார். இந்த அடிப்படை தேவை கூட இல்லாமல் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று அவர்களை பார்க்கும்போது சந்தோஷம் உன் வாழ்வில் எப்படி கொட்டி கிடக்கிறது என்று. அல்ல அல்ல குறையாத அளவு சந்தோஷம் உனக்குள்ளே இருக்கிறது. அவை எல்லாவற்றையுமே விட்டுவிட்டு இல்லாத ஒன்றை தேடி நினைத்து துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ ஒன்றை விரும்புவதும் உன் ஆசையை என்னிடம் கூறுவதும் அதற்காக காத்திருப்பதும் தவறு என்று நான் சொல்லவில்லை. முயற்சி செய்ய வேண்டியதுதான், பெரிதிலும் பெரிது கேட்க வேண்டியதுதான். ஆனால் அது கிடைத்தால்தான் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டு இருக்காதே. வேண்டியதை உனக்கு கிடைக்கும் வரை உன்னிடம் இருப்பதை வைத்து சந்தோஷமாக இருக்க நீ பழகிக்கொள். இப்போது சந்தோஷமாக இல்லாவிட்டால் கிடைத்தாலும் சந்தோஷமாகவே நீ இருக்க மாட்டாய். கிடைத்த ஒவ்வொன்றையும் சந்தோஷமாகவே ஏற்றுக்கொள். அந்த நொடி எப்போது சந்தோஷமாக இருக்கலாம் என்று பார். நாள் முழுவதும் சந்தோஷத்தை நிரப்பிக் கொண்டு வா. ஒன்றை மட்டும் புரிந்து கொள், மனிதனின் இயற்கையான நிலையே சந்தோஷமாக இருப்பதுதான். அந்த இயற்கையை விட்டுவிட்டு துக்கம் என்று நாமே நம்மை நாமே தேடிக்கொள்கிறோம். எதையும் தேடிக்கொள்வதுதான் உண்மையில் சந்தோஷம் என்று நினைக்காதே. அன்பை கொடு, அன்பை விதை. உனக்கு கிடைத்த அனைத்திற்குமே கடவுளுக்கு நன்றி சொல். கடல் போன்ற ஆனந்தம் உன் முன்னே கொட்டி கிடக்கிறது. அதை விட்டுவிட்டு பிரச்சனையை தேடிக்கொண்டே இருக்கிறாயே, அதன் காரண காரியத்தை அலசி ஆராய்ந்து கொண்டே இருக்கிறாயே. அப்படியென்றால் உனக்கு நிம்மதி வருமா? நீ சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். நீ என்னிடம் வேண்டுவது கிடைக்க பொறுமையாக இரு. அது கிடைக்கும் வரை சந்தோஷத்தை முழுமையாகவே அனுபவி. அதை நீ இழக்காதே.
காத்திருக்கும் போது சந்தோஷமாகவே காத்திரு. சந்தோஷமாக மனதில் பாரம் இல்லாமல் இருந்தாலே நமக்கு சந்தோஷம் நிலைத்து இருக்கும். மனதில் பாரம் இருந்தாலே சந்தோஷம் வராது. மனதை எப்பொழுதும் லேசாக வைத்துக்கொள். உன்னை தேடி இன்னும் பல மடங்கு சந்தோஷம் வரப்போகிறது. நீ வாழும் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாகவே அனுபவிப்பாய். ஒவ்வொரு நொடியும் உனக்கு சந்தோஷம்தான். சந்தோஷத்தை நிரந்தரமாகவே உனக்குள்ளே வைத்துக்கொள். குழந்தையின் மனதைப் போல உன்னை நீ வைத்துக்கொள். தானாக சந்தோஷம் உன்னை தேடி வரும். உனக்கானதை நான் உனக்கு தருகிறேன். உடுக்க உடை, இருக்க இடம், உண்ண உணவு, இது போதாதா உனக்கு? உனக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கிறாயல்லவா? இதற்கு மேலும் உன் தேவையெல்லாம் நீ எதிர்பார்க்காத வண்ணம் அதை நிறைவேற்றி உனக்கு நிரந்தர சந்தோஷத்தை நான் தருகிறேன். நீ தேடிய சந்தோஷம், நிம்மதி எங்கே இருக்கிறது என்று அர்த்தத்தை நீ புரிந்து கொண்டாயா? இப்போது நீ கொஞ்சம் சிரிக்கலாமே. எனக்காக கொஞ்சம் சிரி. உன் வாழ்வு இன்பமயமாக சந்தோஷமாக வாழப்போகிறது. நீ தேடிய சந்தோஷம் எங்குமே இல்லை, உனக்குள்ளேயே இருக்கிறது. அதை நீ புரிந்து கொண்டால் நீ சந்தோஷத்தை தேடி எங்குமே போக மாட்டாய். கவலைக்கு உள்ளேயே நீ இருக்க மாட்டாய். கவலை என்ற மாயையை உடைத்து எறிந்து வெளியில் சந்தோஷம் என்ற வெளிச்சம், சூரிய வெளிச்சம் இருப்பதை நீ கண்கூடாக பார்ப்பாய். அந்த கவலை என்ற மாயையை உடைத்து எறிந்துவிட்டு நீ வெளியே வா. அப்பொழுதுதான் என்னுடைய சந்தோஷம் உனக்கு முழுமையாகவே என்னால் தர முடியும். அதை நீ ஏற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாகவே வாழ். சந்தோஷம் என்பது உனக்குள் மட்டும்தான் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. இல்லாத ஒன்றை தேடி நீ போகாதே. இருப்பதை வைத்து நீ சந்தோஷமாக வாழ். உனக்குள்ளே எப்பொழுதும் நானே இருக்கிறேன். நானே கதி என்று இருக்கும் உன்னை நான் எப்படி துன்பத்தில் விழ வைப்பேன்? நீ கவலைப்படாதே. சந்தோஷம்தான் இனி உன்னுடைய வாழ்க்கையாக இருக்கப் போகிறது.
உன்னை ஒவ்வொரு சிக்கலிலிருந்தும் நான் விடுவித்து கொண்டு வருகிறேன். ஆனால் ஏதாவது ஒரு புதிய சிக்கலில் வெளியே போய் நீ மாட்டிக்கொள்கிறாய். அதிலிருந்து விவேகமாக வெளியேறவும் தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அதுதானே உண்மை. எதை செய்தாலும் என்னிடம் கேட்டு செய் என்று நான் உனக்கு கூறுவது, அடிக்கடி கூறுவது நீ மறந்து போகின்றாயே. ஏன் என் பேச்சை கேட்கக்கூடாது என்ற எண்ணத்தில் இருக்கின்றாயா? வேண்டாம் என் தங்கமே. அந்த அளவிற்கு உன்னுடைய கவனம் சிதறுகின்றது. மாயை உன்னை சூழ்ந்து இருக்கின்றது. நான் தான் சொல்கிறேனே, உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நடத்திச் செல்வேன் என்று. அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு என்று சொல்கிறேன். அந்த பொறுமை உனக்கு வரமாட்டேன் என்கிறது. ஏன் என்று யோசித்து பார்த்தாயா?
எப்போதும் ஏதோ ஒரு யோசனையுடன் இருந்து கொண்டு உன் குடும்பத்தார் உன்னிடம் என்ன பேசுகிறார்கள் என்பதை காதில் வாங்கிக் கொண்டாலும் கருத்தில் பதிய விடாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? சொல் பார்ப்போம். நீ யோசனை செய்து கொண்டே இருப்பதால் நீ நினைப்பது நடந்து விடுமோ என்ன? அதற்கென்ற நேரத்தை நான் உருவாக்க வேண்டாமா? நீ எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரங்களில் நான் செய்து கொடுக்கவில்லையா உனக்கு? அதேபோல் எல்லாமே சுபமாக முடியும். உனது முயற்சியை விட்டுவிடாது எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உன்னுடைய வழியில் நீ சென்று கொண்டே இரு. அந்த வழி முற்கள் நிரம்பி குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான மலர் பாதையாக அமைத்துக் கொடுக்கிறேன் நான். எப்போதும் என்னுடைய நாமம் உன் நாவில் இருக்கட்டும். என்னுடைய உருவம் உன் கண்களில் நிலைத்திருக்கட்டும். உன்னுடைய இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்தி கொள்ளட்டும். அப்போது உன்னுடைய பிரயத்தம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை நீ உணரப் போகின்றாய். அனைத்து விஷயங்களிலும் உனக்கு ஜெயம் உண்டாகப் போகிறது என் தங்கமே. நான் சொல்வதை புரிந்து நடக்க கற்றுக்கொள். எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகின்றாய்? நீ எனது பிடியிலேயே இருக்கின்றாய். உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன்? உனது எல்லா கவலைகளுக்கும் முடிவு வந்துவிட்டது. என்னுடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலையே படாதே. நான் இருக்கின்றேனே, உன்னோடு எங்கும் எப்போதுமே இருக்கின்றேனே. உனக்கு நல்லது மட்டும்தான் நான் நடத்தி காமிப்பேன். எதற்காக பயப்படுகிறாய்? கவலையின்றி சந்தோஷமாக இரு. உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் எல்லாம் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்துமே காணாமல் போய்விடும். நான் உன் வீட்டிற்கு வரப்போகின்றேன். பெரும் மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகின்றேன். அங்கு என்னை காக்க வைக்காதே. நீண்ட நேரமெல்லாம் என்னால் அங்கிருக்க முடியாது. வெகு சீக்கிரமாகவே நான் சொல்வதை கேட்டுவிடு. உனக்காகத்தான் நான் காத்திருப்பேன். மனமாற உனக்கு நான் பரிசை தரப்போகின்றேன். வீண் பேச்சையெல்லாம் தவிர்த்து இறை நாமத்தை நீ உச்சாடனம் செய்து இறை பற்றிய தத்சங்களை எல்லாம் கேட்டு இறையுடன் பிணைந்து உணர்ந்து நம்மினுள் நிலை பெற்றுள்ள இறையை வெளிப்படைய நீ பாடுபடு. பேசுபவர்தான் விதைத்து கொண்டிருக்கின்றார், கேட்பவர்தான் அறுவடை செய்து கொண்டிருக்கின்றார். காரணமின்றி வளவளவென்று பேசுபவர் நிறைய, உடன் இல்லாத இன்னொருவரை பற்றி புறம் பேசுபவர் நிறைய.
பேச்சுதான் மனிதனின் மதிப்பை வெளிப்படுத்துகிறது. எனவே மிக கவனமாக இருக்க வேண்டும் நீ. அதிக பேச்சு பல நேரங்களில் ஆபத்தை உண்டாக்கி விடுகிறது. பல உறவுகள் முறிந்துள்ளது. வீண் பேச்சு பேசிக்கொண்டு திரிந்தால் வாழ்வில் முன்னேற்றம் தடைப்பட்டு கொண்டுதான் இருக்கும். மேலும் யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. வீண் பேச்சு நம்முடைய வாழ்வை விழுங்கி விடுகிறது. கவனமின்றி பேசியதால் பதவி இழந்தவர் நிறைய பேர், பணியிட மாற்றம் செய்யப்பட்டவர்கள் பல பேர். சொல் சிக்கனம் என்பது மிகவுமே அவசியம், தேவையும் கூட. மற்றவர் மனம் புண்படுவதை, மிகுந்த வேதனையை ஏற்படுத்துவதை தவிர்க்க சொல் சிக்கனம் என்பது நமக்கு உதவுகிறது. நம்முடைய பேச்சில் உண்மை, நேர்மை, அழகு, கனிவு, நியாயம், கண்ணியம் இவையெல்லாம் இருக்க வேண்டும். நம்முடைய பேச்சில் பொய், புறம், அவதூறு எல்லாம் இருக்கவே கூடாது. எந்த தொழிலிலும் சில தவறான ஆட்கள் இருக்கத்தான் செய்வார்கள், இருந்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் எல்லோருமே அப்படிப்பட்டவர்கள் அல்ல. பேசியே கெட்டவர்கள்தான் ஏராளம். நல்ல மனிதர்களை பற்றிய தவறான தகவல்களை எல்லாம் உடனடியாக நம்புவதற்கு பலர் இருக்கவே செய்கின்றார்கள். மற்றவர்களை குறை கூறும் முன் நாம் சரியானவர்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நகரும் கடிகாரம் போல் நம் ஆயுளை குறைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள். ஆணி போன்ற கூரான வார்த்தைகள் மன காயத்தை ஏற்படுத்தி ரத்தம் வழிந்தோட செய்கிறது. வீண் பேச்சால் குடும்பங்களிலிருந்து பிரிந்தவர்கள் உண்டு. வீண் பேச்சால் அரசு பணிகளில் பணியிட மாற்றத்திற்கு ஆளாகி பந்தாடப்பட்டவர்களும் உண்டு. நட்பை, உறவுகளை இழந்து ஆதரவின்றி தவிப்பவர்களும் உண்டு. தேவையற்ற சண்டை சச்சரவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டவர்கள் அதிகமானோர் இருக்கின்றனர். தொழில் இறக்கங்களை கண்டவர்களும் அதிகமானவர்கள் இருக்கின்றனர். நல்ல உதவிகளை கெடுத்து கொண்டு அல்லலப்படுபவர்களும் உண்டு. முன்னோர்கள் சொல்லுவதும் உண்டு, அடிச்சா வலி மறந்தோ பறத்தோ போய்விடும், ஆனா வார்த்தையை அள்ள முடியாது. சொல்லிய வார்த்தைக்கு திரும்ப பெறவும் முடியாது. நீ எந்த இடத்தில் குப்பையாக மதிக்கப்பட்டாயோ அந்த இடத்தில் வைரமாக ஜொலிக்க நீதான் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு நான் நிச்சயம் துணை இருப்பேன். உன்னை ஜொலிக்கவும் வைப்பேன். உனக்கான காலம் வரும் வரை நம்பிக்கையுடன் பொறுமையுடன் காத்திரு, கலங்காதே. உனக்கு ஒரு நிலையான வருமானம் பெற வேண்டும் என்று நீண்ட நாட்களாக போராடி கொண்டிருக்கின்றாய். ஏதாவது ஒரு தடங்கல் உன்னுடைய வாழ்வில் வந்து கொண்டே இருப்பதாக வருந்தி கொண்டே இருந்தாய் அல்லவா? இப்போது அது மாறப்போகிறது. உன்னுடைய வருமானம் தடையின்றி கிடைக்கவும் உன்னுடைய வருமானம் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் பல கிடைக்கப் போகிறது. நான் உன்னை கைவிட்டு விட்டதாக நினைக்காதே. நான் உனக்காக மாற்றங்கள் செய்து வைத்திருக்கின்றேன்.
உனக்கான வாய்ப்பை உருவாக்கி வைத்திருக்கின்றேன். சரியாக பயன்படுத்தி நீ வெற்றி பெற்றுக்கொள். வாழ்க்கையில் சிலர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள். சிலர் உன் மனதிற்கு பாடம் புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை பரிசளித்திருப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள், உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கின்றார்கள். அந்த கர்மத்திலிருந்து யாரும் தப்பவும் கிடையாது. எல்லோரும் அதே மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். நீயும் தலை உயர்ந்து எடுக்கும் காலத்தில் நுழைத்து விட்டாய். எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டி செல்லும் மனது இதற்கு முன்னர் உன்னிடத்தில் இருந்ததா என்று யோசித்துப்பார். இப்போது உன்னுடைய பாதையில் உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்க நீ தொடங்கிவிட்டாய் அல்லவா? இனிமேல் உனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். வெற்றி கொண்ட நேர்முகம்தான். தடைகளை எல்லாம் தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கையை வெற்றியாய் அமைக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்வில் நீ பார்த்த விஷயங்கள் எல்லாம் உன் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்புதான் இது. உன் எண்ணங்களாய் வெளிப்படுகிறது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதிலிருக்கிறது. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உன்னுடைய பிடிவாத குணம் எனக்கு தெரிகிறது. எது என்றைக்கு மறைகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நடக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. அப்பா நான் இருக்கின்றேனே. உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகட்டும். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உனக்காக நான் பேசியிருக்கின்றேன். அந்த நபரிடமிருந்து உனக்கு நேர்மறையான பதில் தொலைபேசி வழியாக வந்திருக்கும். கவனித்துப்பார், நிச்சயம் தொலைபேசி அழைப்பு உனக்காக வரும். நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தியே வரும். உன்னுடைய இடம் உனக்காகத்தான். அதை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. முகத்தில் புன்னகையை எப்போதும் வைத்துக்கொள். அதுதான் நேர்மறை சக்திகளை உன்னிடம் இழுத்து வருகிறது. அப்பா சொல்வது உன்னுடைய நன்மைக்காகத்தான் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் உன்னை வெல்ல இங்கு யாராலுமே முடியாது. கடல் முழுவதும் தண்ணீர் என்றாலும் கப்பல் மட்டும் கம்பீரமாக செல்கிறது. கப்பலுக்குள் நீர் புகாதவரை கப்பலுக்கு எந்த விதத்திலும் கவலை இல்லை. அதே நிலைதான் நமக்கும். நமது மனம் என்னும் கப்பலுக்குள் கவலை என்னும் நீர் புகாதவரை அமைதிக்கு எந்த விதத்திலும் பஞ்சம் இல்லை, ஆனந்தத்திற்கும் அளவே இல்லை.
ஆகையால் கடந்த காலத்தை அசைப்போட்டு கொண்டே இருந்து கிடாதே. அவ்வாறு அசை போட்டால் கண்ணீர் தான் வரும். எதிர்காலத்தை பற்றி யோசித்துக் கொண்டே இருந்தால் உனக்கு பயம்தான் வரும். வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளின் ஒவ்வொரு நொடியையும் அனுபவித்து தனக்கு பிடித்தது போல நீ வாழ். மாறாக ஐயோ அப்போது இப்படி வாழ்ந்திருக்கலாமே என்று புலம்பி எந்த பலனும் வராது. ஒன்று மட்டும் நீ நினைவில் கொள், ஒரே ஒரு நொடி போதும் ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே முடிவு பெற. அதனால் நாம் கழிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் வாழ்க்கை பாதையை குறைத்து கொண்டிருக்கிறது, நமது வயதை கூட்டுகிறது. ஆகவே இடைப்பட்ட இந்த குறுகிய காலத்தில் மகிழ்வோடும் மன நிறைவோடும் வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை ஒவ்வொரு சிக்கலிலிருந்தும் நான் விடுவித்திருக்கிறேன். அதை நீ உணர்ந்து கொண்டால் உன் வாழ்க்கையை, உன்னுடைய துன்பமான காலங்களை எல்லாம் புன்னுலகையுடன் ஆசீர்வாதத்துடன் நன்றாகவே நீ வாழலாம். எல்லா துன்பங்களையும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் எல்லாம் வெற்றி படியாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமாக இருந்தாலும் உன்னால் நிச்சயம் வெல்ல முடியும். உனக்கான நிலையான வருமானத்தை கொடுப்பதற்காகத்தான் உன் வீட்டிற்கு நான் வரப்போகிறேன். என்னை காக்க வைக்காதே. சீக்கிரம் எழுந்து என்னை தொட்டு நீ பெற்றுக்கொண்டால் உன்னுடைய வருமானம் உனக்கு நிலைத்து இருக்கும். நிலையான வருமானமும் உன்னுடைய வாழ்வில் இருந்து கொண்டே இருக்கும். எந்த தடையும் எந்த தடங்களும் ஏற்படாது. உனக்கான ஒரு வாய்ப்பை நான் உருவாக்கிவிட்டேன். சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் நீ வெற்றி மட்டும்தான் பெறுவாய்.